செக் செக் பாய் செக் கேக்குதுங்களா கேக்குதா வணக்கம் வணக்கம் வந்து அத்தகைய பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம் ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம் புகைப்பட நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம் இரண்டாயிரத்தி ஆறு டூ தௌசண்ட் சிக்ஸ்ல வந்து ஒரு சின்ன அறையில உக்காந்து யோசிச்சு ஒரு சின்ன விதை தான் வந்து இப்ப பெரிய ஒரு ஆலமரமா ரொம்ப அழகா இந்த இடத்துக்கு வந்திருக்கு டூ தௌசண்ட் சிக்ஸ்ல வந்து கஜினி முடிச்சிட்டு எனக்கு இவ்வளவு இவ்வளவு அன்பும் மரியாதையும் கொடுக்குற நம்ம மக்களுக்கு நம்ம சமூகத்துக்கு நான் என்ன அர்த்தமுள்ளதாக நான் என்ன தந்துட முடியும் எப்படி என்னோட அன்பை தெரிவிச்சுக்க முடியும் அப்படின்னு யோசிக்கும் போது ஞானவேல் அவர்கள் கேட்ட கேள்விதான் ரெண்டாயிரத்தி ஆறுலையும் இப்பவும் முதல் தலைமுறை மாணவர்கள் இருக்காங்க அப்பானால அம்மானால காசு கொடுக்க முடியல அப்படிங்கிறதுனால பல முதல் தலைமுறை மாணவர்கள் மாணவிகள் வந்து படிப்பு பாதியோடு நின்று போகுது அரசு பள்ளியில கூட அதுக்கப்புறமா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உதவி கேட்கும் கூட தெரியாமல் டெய்லி வேஜஸ் ஒரு தினக்கூலி கிடைச்சா போதுங்கிற மாதிரி வாழ்க்கை மாறிடுது அப்படின்னு ரெண்டாயிரத்தி ஆறில் அவர் கேட்ட கேள்விதான் அகரம் பிறக்கிறதுக்கான காரணமாக இருந்துச்சு அப்போ பத்துக்கு பத்து ரூமில் ஆரம்பித்தோம் ஒரு சின்ன ஒரு அலுவலகம் தான் அதுக்கப்புறமா ஒரு டூ பெட்ரூம் ஹவுஸில் ஆரம்பித்தது அகரமோட வாழ்க்கை அதுக்கப்புறமா அப்பா கொடுத்த இடம் அப்பாவோடய வீட்டில் வந்து அகரமோட வேலைகள் எல்லாமே நடந்துச்சு டூ தௌசண்ட் சிக்ஸில் அகரம் ஆரம்பித்தாலும் டூ தௌசண்ட் டென்லேருந்து தான் விதை அப்படின்னு இப்போ சொல்கிற அரசு பள்ளியில் படித்து முடித்து வர மாணவிகளுக்கும் மாணவர்களுக்கும் கல்லூரியில் சேர்க்குற திட்டத்துக்கு பேர் தான் வந்து விதை அது எல்லாருமே முதல் தலைமுறை மாணவர்கள் இப்போ நீங்கள் பார்க்கலாம் இங்கே ஐயாயிரத்தி எட்நூற்றி பதிமூணு மாணவர் மாணவிகள் வந்து படித்து முடிச்சுருக்காங்க இன்னும் ரெண்டாயிரம் மாணவர்கள் வந்து இருக்காங்க எவ்வளோ அரசு பள்ளிகளில் எவ்வளோ மாணவிகள் எவ்வளோ மாணவர்கள் எவ்வளோ பேர் படித்து முடிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற எல்லா விவரமும் வந்து இங்கே பார்க்க முடியும் உங்களுக்கு இப்போவும் மக்கரமில் வந்து ரெண்டாயிரம் மாணவர்கள் மாணவிகள் இருக்காங்க எழுபது சதவீதத்துக்கு மேலே வந்து எல்லாமே மாணவிகள் ரெண்டாயிரத்தி பத்தில் ஒரு நூறு மாணவர் மாணவர்கள் படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டோம் அப்பவும் பத்தாயிரம் அப்ளிகேஷன்ஸ் வந்துச்சு இப்போ எழுநூறு மாணவர்கள்கிட்ட வருஷத்துக்கு வந்து படிக்க இருக்கோம் இப்போவும் பத்தாயிரம் அப்ளிகேஷன்ஸ் வந்துட்டுருக்கு ஸோ தேவைகள் வந்து குறையவே இல்லை இப்போவும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இப்போவும் நம்ம கூட நம்ம சமூகத்தில் முதல் தலைமுறை மாணவர்கள் மாணவிகள் இருக்காங்க காசு இல்லை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அப்பா படிக்க வைக்க முடியாது அம்மானால் படிக்க வைக்க முடியாது என் பிள்ளைய படிக்க முடியல அப்படின்னு நினைக்கிற பல குடும்பங்கள்ல இந்த நிலவரங்கள் இருக்குது இப்போ நம்ம தம்பிகள் தங்கைகள் சொன்ன மாதிரி வந்து கல்வியே எங்களோட ஆயுதம் கல்வியே எங்களோட கேடயம் நான் ஒருத்தரையாவது படிக்க வைப்பேன்னு சொல்றாங்க நான் பெற்றதையும் கட்டுறதையும் நான் இந்த சமூகத்துக்கு கொடுப்பேன்னு சொல்றாங்க ஸோ இதுதான் வந்து அகரமா மாறியிருக்கு அகரம் எதனால வந்து இன்னும் இருபது வருஷம் ஆக போகுது இருபது வருஷமும் கொஞ்சம் கூட தோய்வடையாமல் வீரியத்தோட ரொம்ப சக்தியா ரொம்ப வந்து என்ன சொல்றது அவங்களோட நேரம் காலம் உழைப்பு எல்லாமே வந்து ஒரு ஒரு முன்னுதாரணமாக இருக்குது எங்களுக்கு வந்து இன்னொரு இருபது வருஷம் நாங்கள் இதே விஷயத்தை வந்து கொஞ்சம் கூட குறைவில்லாமல் பண்ணோம் அப்படிங்கிறதுக்கு காரணம் முன்னாள் மாணவர்கள் வந்து அவங்களோட வாழ்க்கையை அமைச்சிக்கிட்ட விஷயம்தான் தனக்கு மட்டும் பண்ணிக்காமல் தான் குடும்பத்துக்கு மட்டும் பண்ணிக்காமல் இப்போ மாணவிகள்லாம் வந்து அவங்க அவங்களோட பிள்ளைகளுக்கு மட்டும் பண்ணிக்காமல் இந்த சமூகத்தையும் சேர்ந்து அவங்க யோசிக்கிறது தான் வந்து அகரமில் இருக்கிற ஒரு ஒரு மாணவ மாணவிகளையும் வந்து கொஞ்சம் கூட எந்த குறையும் இல்லாமல் என்னெல்லாம் செய்ய முடியுமோ செஞ்சிடும் அப்படின்னு ஆசைப்பட்டோம் இருபது வருஷத்துக்கு அப்புறமா இப்போ இந்த இடம் கிடைச்சிருக்கு ஏதாவது சந்தேகம் போகிறது அதையும் சொல்லிடுறேன் இது வந்து படிப்புக்காக கொடுக்குற நன்கொடையில பண்ண இடம் கிடையாது இது நீங்க எனக்கு கொடுக்குற வாய்ப்பு எனக்கு இருக்கிற வருமானத்தின் மூலமாக பண்ண பில்டிங் தான் இது பட்டு நன்கொடையாக வர ஒரு காசும் படிப்புக்கு மட்டும் படிப்பு சார்ந்த செலவுகளுக்கு மட்டுமே தான் வந்து அதை பயன்படுத்திட்டு இருக்கோம் ஸோ இதை திரும்பி நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா பத்தாயிரத்துக்கு மேலே அப்ளிகேஷன்ஸ் இன்னும் அரசு பள்ளிகளிலிருந்து வந்துகிட்ருக்கு அவங்களுக்கான தேவைகள் அதிகமாக இருக்குது வருஷத்துக்கு வந்து நாங்கள் இப்போவும் எழுநூறு மாணவர்கள்கிட்ட தான் அவங்களோட வாழ்க்கையை தொட முடியுது மாற்ற முடியுது இன்னும் நிறையா அன்பு தேவைப்படுது இன்னும் நிறையா பேர்த்தோட ப்ளஸ்ஸிங்ஸ் தேவைப்படுது பணம் மட்டும் இல்லாமல் உங்கள் எல்லாத்தோட நேரம் தேவைப்படுது அகரம் இவ்வளோ இருபது வருஷமாக இருக்கு அப்படின்னா அது முக்கியமான காரணம் வந்து தன்னார்வலர்களால் ஒரு உதாரணத்துக்கு வந்து சொல்லணுன்னா கல்வராயன் மலை இருக்குது ஜவாது மலை பக்கத்தில் வந்து கல்வராயன் மலை இருக்குன்னா அங்கேருந்து ஒரு அப்ளிகேஷன் வருது அந்த அப்ளிகேஷன் போட்ட மாணவரோட வீட்டுக்கு போய் சேர முடியல த இங்கேருந்து தன்னார்வலர்கள் போகிறாங்க எல்லாம் போக முடியாது அப்கோர்ஸ் பஸ் வசதி கிடையாது அங்கே போகிறதுக்கு சைக்கிளும் கூட போக முடியாது இருசக்கர வாகனத்தில் போக முடியாது நடந்து போய் அந்த மலை ஏறதே சிரமமாக ஒரு ஒன்பது தன்னார்வலர்கள் திரும்பி வந்துடுறாங்க முடியலன்னு பார்க்க முடியலன்ட்டு பத்தாவதாக மறுபடியும் ஒரு வாலண்டியர் போகிறாரு அவர் பார்த்து அவர் அப்ளிகேஷன் கொடுத்து இப்போ அந்த தம்பி டாக்டர் ஆயிருக்காரு ஸோ தன்னார்வர்களோட வேலை எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத வந்து நான் இது மூலமாக சொல்லிக்கிறேன் டுவெண்ட்டி இயர்ஸ் ஆனதுக்கப்புறமா கூட இன்னும் பி நீட் லார்ட் ஆஃப் லார்ட் ஆஃப் சப்போர்ட் இது மக்களால் மக்களுக்காக செய்யப்படுற நான் ஒரு ஒரு விஷயமா பார்க்குறேன் என்ஜிஓனா வந்து எங்கேயோ ஒரு சின்ன பில்டிங்கில் ஒரு ஒரு சின்ன ஃபேன் ஒரு லைட் இருந்தால் போதும் ஒரு இடத்துல மட்டும் அடைஞ்சிடாம ஒரு என்ஜிஓனா இப்படி இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து ஒரு ஒரு கனவோடு கட்டின ஒரு இடம் இது வெறும் ஒரு அட்மிஷன் மட்டும் பார்க்குறதுக்காக ஒரு இடமா இல்லாமல் வெறும் ஒரு அலுவலகமாக மட்டும் இது இயங்காமல் இது நிறைய பேருக்கு இன்னும் ஒரு புது புத்துணர்ச்சி ஒரு புது தெம்பு இன்னும் பெருசாக சிந்திக்கிறதுக்கான எல்லா சக்தியும் வந்து இந்த இடம் கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது இதில் வந்து வெறும் மாணவர்கள் வந்துட்டு போட்டு போகாமல் இங்கே நிறைய ட்ரைனிங்ஸ் நடக்கப்போகுது நிறைய ஒர்க் ஷாப்ஸ் நடக்கப்போகுது நிறையா புக் லான்ச்சஸ் நடக்கப்போகுது புத்தக வாசிப்பு நடக்கப்போகுது இன்னும் பல ஆளுமைகள் பல துறைகளை வந்து வெற்றி பெற்றவங்க நிறைய பேர் இங்கே வந்துட்டு அவங்களோட நோ லைஃப் ஸ்கில்ஸ் அவங்களோட ஷேரிங் வந்து இங்கே போகுது ஸோ இந்த கட்டடத்துக்குள்ளேயே வந்து உலகம் எப்படி இருக்குது உலகம் நம்மக்கிட்ட என்ன எதிர்பார்க்குது நம்ம எப்படி வந்து நம்மளை இன்னும் வந்து நம்ம எக்யூப் பண்ணிக்கணும் நம்ம இன்னும் எப்படி என்னெல்லாம் விஷயங்கள் நம்ம கற்றுக்கணும் காலேஜ் படிக்கும் போதுங்கிறது வந்து இங்கே அந்த ஒர்க்ஷாப்ஸ் மூலமாக வந்து அந்த மாணவர்கள் தெரிஞ்சுக்க போகிறாங்க ஸோ இது வந்து எங்களுக்கு தாய் வீடு மாதிரி சொந்த வீடு கட்டும் போது இருக்கிற சந்தோஷத்தை விட அகரமோட இந்த புது அலுவலகம் திறக்கிற நாள் இன்னிக்கிற நாள் வந்து நிறையா மாணவர்களையும் தன்னார்வலர்களையும் இணைக்கிற ஒரு அழகான நாளாக பார்க்குறேன் இன்னைக்கு நீங்க வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இங்கிருந்து வி ஹாவ் லார்ட் ஆஃப் லார்ட் ஆஃப் நியூ பிகினிங்ஸ் ஹேப்பனிங் ஃப்ரம் இயர் ஸோ எப்பவும் போல உங்களோட அன்பு உங்களோட ஆதரவு தேவை ஏன்னா நீங்க எடுத்துகிட்டு போய் சேர்த்தனால தான் இத்தனை நாளாக எங்களுக்கு வந்து பெரிய ஒரு தன்னார்வல்கள் சப்போர்ட் கிடைச்சிருக்கு ஒரு ஒரு கோர்ட்டீமா ஒரு எட்நூறுலருந்து ஒரு ஆயிரம் பேர் வந்து அகரம்க்கு தன்னார்வலாம் வந்துட்டு போயிருக்காங்க அவங்களோட அண்ணாவா அக்காவாக இருந்திருக்காங்க நான் எதுக்காக வாலண்டியர் சொல்றேன்னா இந்த மாணவர்கள் வந்து படும் வரும்போது சென்னையே அவங்களுக்கு புதுசாக இருக்கும் இங்கிலீஷ் வந்து மறுபடியும் இன்னும் ஒரு பெரிய ஒரு எதிரியாக தான் பார்ப்பாங்க பட் இங்கே இருக்கிற வாலண்டியர்ஸ் வந்து அவங்களுக்கு த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் அவங்களோட சொந்த அண்ணாவா அக்காவாக கைகோர்த்து அவங்கள வந்து படிப்பு முடிக்கிறதுக்காகவும் வாழ்க்கை இன்னும் தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து அவங்க அப்பா அம்மானால் சால்வ் பண்ண முடியாத பிரச்சனைகள் எல்லாமே வந்து ஒரு அண்ணாவா அக்காவாக இருந்து அவங்க செஞ்சுருக்காங்க ஸோ இந்த செய்தி இன்னும் போய் சேரணும் நிறையா பேர் லைக் மைண்டட் பீப்புள் அவங்களோட நேரத்தை கொடுக்கணும் அகரக்கு அகரத்துக்கு நான் அன்போட பணியோடு கேட்டுக்கிறேன் அண்ட் ஆஃப்கோர்ஸ் அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸும் வேணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன் ஞானவேலியும் பேச சொல்ல போகிறேன் ஜெயஸ்ரீயும் பேச சொல்ல போகிறேன் குழந்தைய பெத்தெடுக்கிறத விட குழந்தைய வளர்க்குறது இன்னும் கஷ்டம் சொல்லுவாங்க அந்த மாதிரி இவங்க டிசைன் பண்ணதான் தான் இவங்க ரெண்டு பேரும் டிசைன் பண்ணதான் தான் வந்து இப்போ அகரமில் எல்லோருமே ஃபாலோ பண்ணியிருக்காங்க இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் அதை எடுத்துகிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க முன்னாள் மாணவர்கள் வந்து இப்போ அதை முன்னெடுத்துகிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க தன்னார்வலர்கள் இல்லாமல் இது ஒன்றுமே கிடையாது நான் இவங்க எல்லாருமே வந்து இப்போ ஒரு பிரிட்ஜஸ் தான் பட்டு இதை மொத்தமாக எடுத்துகிட்டு கையில் எடுத்துகிட்டு போகிறது வந்து முன்னாள் மாணவர்களும் ஏற்கனவே இங்கே இருக்கிற தன்னார்வலர்களும் அவங்கள வந்து அவ்வளோ நன்றியோட பார்க்குறேன் இந்த இடம் இன்னும் வந்து பெரிய ஆகணும் இன்னொரு ஒரு பெரிய வளர்ச்சி இதுலேருந்து நாங்கள் இன்னும் இன்னும் அடுத்த இருபது வருஷத்தில் இந்த இடம் பத்தாம இன்னொரு பெரிய இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற ஆசையும் இருக்கு வி நீட் ஆல் யோர் பிளெஸிங்ஸ் தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப நிகழ்ச்சியான நாள் இது ஒரு இருபது வருஷ பயணம் தொடருது தொடரது நடுவில் ஒரு சின்ன இளைப்பாறல் மாதிரி நம்ம நம்ம நம்மளே நம்ம சந்தோஷ ஒரு வாய்ப்பாக அகரமுடைய அலுவலகம்னு சொல்கிறதான்னு எனக்கு தெரியல ஏன்னா இது அலுவலகம்னால் நம்ம வந்து ஒரு ஆஃபீஸ் ஒர்க்கு தான் பண்ணுவோம் இது ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுற இடம் இல்லை இது முழுக்க முழுக்க இங்கே படிக்கிற மாணவர்களுக்கு பயிற்சி பற்றறையாகவும் இந்த இடம் இருக்க போகுது ஒரு வளர்கிறதுக்கு ஒரு இடம் ரொம்ப ஒரு விதை வளர்த்து இடம் ரொம்ப முக்கியம் அப்படியான ஒரு வளர்ச்சிக்குரிய மனிதர்களை மனங்களை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு இடமா இது தொடரப்போகுது ஸோ அந்த போகிற ஒரு விஷயத்தை சூர்யா சார் வந்து நாங்கள் சொன்ன ஒரு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால் நான் பத்திரிக்கையிலேருந்து வெளியில் வந்து கல்வி சார்ந்து ஏதாவது விஷயம் பண்ணலாம் அப்படின்னு வர்றப்போ அவ அவர்கிட்ட பேசுனப்போ அப்போ வந்து எனக்கு அப்போ வந்து நடிகர்களுடைய பங்களிப்புங்கிறது பொதுவாக எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து ஒரு அயன் பாக்ஸ் தருவாங்க ஒரு தையல் மிஷின் தருவாங்க இல்லைன்னா ஒரு ஆட்டோ ஸ்டாண்டில் அந்த போர்டு வைக்கிற விஷயம் இருக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறப்போ இப்படி எதுவும் பண்ண முடியும் ஒரு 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 விஷனோட ஒரு வேலை செய்யணும் நம்ம கல்வி மட்டும்தான் வாழ்க்கையை மாற்றக்கூடிய விஷயம் ஆனால் அதுக்கு ரொம்ப பொறுமையாக இருந்து அதை செய்ய வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்கிறப்போ அதே மாதிரி எல்லோருடைய எல்லோருடைய இந்த மாதிரியான அப்பா நடிகர்கள் இருந்தவங்க அவங்களுடைய பேர்களில் தான் அந்த அறக்கட்டளை இருக்கும் ஸோ இதில் இதை செய் இதை ஆரம்பிக்கிறப்போ சூர்யா சேரிட்டபிள் ட்ரஸ்ட்னு இருந்தது அகரம் மாறுச்சு ஒரு தனிநபருனுடைய அடையாளமாக அது இருக்கக்கூடாது அது எல்லாருக்குமானதாக மாறணும் அப்படிங்கிற சிந்தனை வரைக்கும் இதுக்குள்ளே இருந்தது இது எல்லாமே வந்து ரொம்ப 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 கனவோடு பேசி பேசி ஒரு ஒரு விஷயமாக உருவாக்கணும் ஆரம்பிக்கிறது மட்டும்தான் இது நான் இப்போ பேசிகிட்டு இருக்கிறது இதை நாங்கள் பண்ண பண்ணோம் அப்படின்னு இல்லை பிகாஃப் ஆஃப் அகரமனுடைய எல்லா தன்னார்வர்கள் முன்னாள் மாணவர்கள் இப்போ படிச்சுட்டு இருக்கிற மாணவர்கள் எல்லாருடைய பிரதிநிதியாக தான் நான் இதை இங்கே சொல்கிறேன் இது வந்து ஒரு கூட்டு முயற்சி இது ஒரு ஒரு கூட்டு கனவு இன்னைக்கு வந்து பல பேருடைய வாழ்க்கையை மாத்திர ஒரு இது இருந்திருக்கு நாங்கள் இதை ரொம்ப ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணோம் என்னென்னா கல்வி சார்ந்த விஷயங்கள் பண்ணணும்னு வர்றப்போ நிறைய க்ரைட்டீரியா இருக்குது எந்த கிரைட்டீரியா நம்ம கிட்டது அப்படின்னு வர்றப்போ அரசு பள்ளியில் பட்ட மாணவர்களுக்கு நம்முடைய பங்களிப்பை தரணும் அப்படின்னு கொண்டு வந்தோம் ஏன் அரசு பள்ளி அப்படின்னு எடுத்திங்கன்னா அங்கே தான் எதற்குமே வழியற்றவர்கள் போய் சேர்கிற இடமா இன்றைக்கி வரைக்கும் இருக்குது இன்றைக்கி ஒரு ரூபாய் சம்பாதிக்கிறவங்க கூட ஒரு தனியார் பள்ளிக்கு பிள்ளைகள் அனுப்புறது தான் விரும்புகிறாங்க அப்போ அந்த வருமானமும் இல்லாதவங்க படிக்கிற ஒரு பள்ளியில் இருக்கிற மாணவர்களுடைய ஹையர் ஸ்டடிஸ் உயர்கல்விங்கிறது எப்பவுமே ட்ராப் அவுட்டில் இருக்கும் அவங்களால அந்த படிப்பை நல்லா படிக்கிற மாணவர்கள் கூட தொடர்ச்சியாக பண உதவி இல்லாமல் வந்து நிற்கிற இடத்துக்கு வந்துடும் ஸோ அப்போ நம்ம அவங்களுக்கு கை தூக்கி விடணுன்னு தான் அகரம் வந்து அரசு பள்ளி மாணவர்களுக்கானது இப்போ வரைக்கும் அகரமில் படிக்கிற எல்லா மாணவர்களும் அரசு அரசு உதவி பெறக்கூடிய கடை கோடி நிலையில் இருக்கக்கூடிய மாணவர்கள் தான் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வெறும் படிப்பு சார்ந்து அவங்க ஒரு வேலைக்கு போனால் மட்டும் போதுமா அப்படின்னா அவங்க நல்ல சமூக பொறுப்புள்ள மனிதர்களாக மாற்றக்கூடிய தன்னம்பிக்கை மிகுந்த மாணவர் மாணவர்களாக மாறத்துக்கு என்ன வேணும்னா நிறைய பயிற்சிகள் தர வேண்டிய இடத்துல இருந்து ஏன்னா நம்மெல்லாம் பெரும்பாலும் இங்கே இருக்கிற எல்லாருமே கிராமப்புறத்துலேருந்து வந்திருப்போம் ஒரு சின்ன நகரங்கள்லேருந்து வந்திருப்போம் நம்ம ஒரு இடத்துக்கு வரப்போ பேச தயங்கியிருப்போம் நம்ம என்ன உடை உடுத்துறதுன்னு தெரியாது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கிறப்போ ஒரு பெரிய இன்ஸ்டியூஷனில் அவங்களுக்கு இடம் கிடச்சிரும் அண்ணா யூனிவர்சிட்டியெலாம் அவங்களுக்கு இடம் கிடச்சிரும் ஆனால் அங்கே போய்ட்டு படிக்க முடியலன்னு ட்ராப் அவுட் ஆவாங்க அந்த மனப்பான்மையிலேருந்து விலகாமல் அவங்கள தொடர்ச்சியாக அதுக்குள்ளே பயணம் பண்ணுறதுக்கு நாங்கள் என்னெல்லாம் பண்ண முடியும்னு யோசிச்சு நிறைய அறிஞர்களுடைய பங்களிப்போடு கிட்டத்தட்ட இப்போ பத்திரிக்கையாளர் ஞானியெல்லாம் நான் ஞாபகம் வருது எனக்கு சொல்கிறப்போ இன்றைக்கி இறந்துருக்கார் ஆனால் இந்த பயிற்சிகளை வடிவமைக்கிறதுல பத்து கால ஞானி உட்பட நிறைய பேருக்கு வந்து பங்களிப்பு இருக்குது இப்படி ஒவ்வொருத்தரும் அவங்கவுடைய பங்களிப்பு கொடுத்து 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 இருபது வருஷம் ஜேர்னி இன்னைக்கு நடந்திருக்கு பட் இப்போ வரைக்கும் எங்களுக்குன்னு ஒரு இடம் இல்லாமல் தான் இதை பண்ணியிருக்கோம் இப்போது இதுக்கான தேவையும் அவசியமும் அதிகரிச்சுட்டே போனதால் சூர்யா சார் அவருடைய முழு பங்களிப்பில் இந்த க இந்த இந்த இடத்த வந்து இடமும் இந்த கட்டிடத்தையும் உருவாக்குறதுக்கு கொடுத்தாரு அது கூட எனக்கு பெரிய விஷயமா இல்லை இது எப்படி உருவாகணுங்கிறதுல டே ஒன்லேருந்து அதனுடைய பங்கேற்பு வடிவமைப்பு என்ன மாதிரி இருக்கணும் பசங்களுடைய தேவை என்ன இந்த இடம் என்ன மாதிரி பயிற்சிகள் உள்ளடக்கி இருக்க போது அதுக்கு எந்த மாதிரி இருக்கணும் காற்று எப்படி வரணும் வெளிச்சம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்துலையும் பங்கெடுத்து பங்கெடுத்து எனக்கு தெரிஞ்சு அவர் வீட்டுக்கு என்ன ஆர்வம் காட்டி பண்டாருன்னு தெரில இதில் அவர் கொடுத்த ஆர்வம் ரொம்ப அதிகம் ஸோ இப்படி எல்லா வகையிலும் பார்த்து செய்த இது ஒரு புதிய தொடக்கமாக இருக்கும் நம்புகிறோம் வழக்கம் போல் உங்களுடைய அன்போடும் ஆதரவோடும் இந்த பயணம் சிறப்பாக தொடரணும்னு கேட்டுக்கிறேன் நன்றி ஒரு வீட்டில் வந்து பெட்ரோல் இருப்பாங்க அப்பா இருப்பாங்க அம்மா இருப்பாங்க பட் ஒரு வீடு அம்மா இல்லாட்டி எங்கவே முடியாது ஜெயஸ்ரீ ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் அகரம் கொடுத்தது வந்து நான் வார்த்தைகளில் சொல்ல முடியாது வார்த்தைகளில் நன்றின்னு சொல்ல முடியாது இங்கே இருக்கிறவங்க அத்தனை பேருமே வந்து ஒரு வாழ்க்கையை எப்படி அமைஞ்சுக்கணும் இந்த குழந்தைகள் இருக்காங்கன்னா இந்த குழந்தைகளுக்கு வந்து முழு முதல் முதல்ல பார்த்த ஒரு முகமாக வந்து கண்டிப்பாக ஜெயஸ்ரீ இருப்பாங்க ஜெய்ஸ்ரீ மூலமாக ட்ரெயினான வாலண்டியர்ஸ் அத்தனை பேர் இருக்காங்க ஜெயஸ்ரீ மூலமாக வந்து முழுமை அடைஞ்ச வாழ்க்கை முழுமையடைஞ்ச மாணவிகள் மாணவர்கள் நிறைய பேர் இருக்காங்க அப்பா அம்மா அம்மாக்கிட்டங்க கூட சொல்ல முடியாத விஷயங்கள் வந்து கிட்டேயும் அவங்களோட அண்ணா அக்காக்கிட்டேயும் வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க வார்த்தைகள் பத்தது அகரம் இன்னைக்கு இருபது வருஷமாக நின்றுட்டுருக்கு எல்லாருக்கும் போய் சேர்ந்துருக்கு இவ்வளோ வருஷமாக வந்து எந்த குறையும் இல்லாமல் இருக்கு இன்னும் நிறையா பண்ணும் அப்படிங்கிற ஆர்வத்தை எனக்கு தூண்டிட்டு இருக்குது அப்படின்னா வந்து ஜெய்சி ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம் அகரமோட இன்னன் அவுட் வந்து ஜெய்ஷி அவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும் நிறைய கதைகள் இருக்குது சொல்கிறதுக்கு அகரம் பற்றி ஜெய்ஷியும் ஐ வாண்ட் ஹோ டு ஷேப் யூ பேர்ட்ஸ் அண்ட் நன்றி ஸோ இதை பேர் பேரு ஜெயஸ்ரீன்னு சொல்லிட்டாரு ஆனால் அந்த பேருக்குரியவர்கள் இங்கே நிறைய பேர் இருக்காங்க இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு வாலண்டியரும் ஒவ்வொரு முன்னாள் மாணவரும் இதுக்கு சப் காரணமாக இருக்கிற இது இயங்குறதுக்கு காரணமா இருக்கிற ஒவ்வொரு டோனர்ஸ் எல்லாருக்குமே நாங்கள் இந்த இடத்துல ரொம்ப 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 நன்றி கடன் கடன்பட்டிருக்கோம் ஸோ அவங்க எல்லாருக்கும் நன்றியோட தான் ஆரம்பிக்கணும் பட் எப்படி ஆரம்பிச்சதுன்ற நாஸ்டால்ஜியை தாண்டி இது அடுத்த பாய்ச்சல் இதை நோக்கி போக போகுதுன்ட்டு தான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் ஒரு ஒரு இடம்ன்றது அலுவலகமாக எங்களால் பார்க்க முடியல ஒரு இடம்ன்றது ஒரு நம்பிக்கையை கொடுக்கணும் ஒரு சேஃப் ஸ்பேஸை கொடுக்கணும் அது கண்டிப்பாக அகரம் கொடுக்கும் அது அகரம் அகரமுள்ள படிச்சுட்டுருக்கிற மாணவர்களுக்கு மட்டும் இல்லை அதை தாண்டி இருக்கிற இந்த பொது சமூகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கும் சேர்த்து அர்த்தமுள்ள இடமா இது கண்டிப்பாக மாறும் அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக எடுத்துகிட்டு இருக்கோம் இன்றைக்கி உதாரணத்துக்கு சொல்லணுன்னா இங்கே முதல் மாடியில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெண் பெண்களுக்கான ஒரு பயிற்சி பற்ற ஆரம்பிக்கிறோம் ஸோ இனிமே தொடர்ச்சியாக ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே இந்த மாதிரி என்ன எங்கெங்கே நாட்கள் நடக்குமோ அங்கே பொதுமக்களுக்கும் சேர்த்து அகரமானவர்களுக்கும் சேர்த்து பயிற்சிகள் நடக்கும் அதே மாதிரி ரெண்டாவது தளத்தில் பார்த்திங்கன்னா ஒரு புத்தக வெளியீடு போகுது ஒரு செட் ஆஃப் புத்தகங்கள் வெளியிட போகிறாங்க அதோடு சேர்த்து வாசிப்பும் தொடங்க போகுது அதே மாதிரி ஒரு விஷயமும் இங்கே எதெல்லாம் மீனிங்ஃபுல்லாக நடக்க முடியுமோ இந்த வர இருந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் பார்ட்னர் அப்படின்னு ஒரு டீமோடு சேர்ந்து தினமும் ஈவினிங் ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் ஃப்ரீயான இங்கிலீஷ் க்ளோ கிளாஸஸ் எங்கள் மாணவர்களுக்கு மட்டும் இல்லை அகரமால படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மட்டும் இல்லை இது பொதுமக்களுக்கும் சேர்த்து நடக்க போகுது இதை பற்றின தகவல்கள் நாங்கள் எங்களோட வலைதளங்களையும் அண்ட் சோஷியல் மீடியா பேஜஸ்லையும் கண்டிப்பாக போடுறோம் ஸோ அகரம் என்றைக்குமே நல்ல சிந்தனை இருக்கக்கூடிய ஒரு முற்போக்கான சமூகத்தை க்ரியேட் பண்ணுறதுக்கான அத்தனை முயற்சிகள்லையுமே தன்னை ஈடுபடுத்திக்கிட்டே இருக்கும் அந்த ஈடுபாட்டுக்கு எத்தனை பேரோட உதவி இருந்தாலும் எத்தனை பேரோட பங்களிப்பு இருந்தாலும் போதாது எல்லாேருமே பங்களிப்பு கொடுங்க அப்படின்ற அந்த கோரிக்கையோட உங்கள் எல்லாருக்குமே நன்றியோடு முடிக்கிறோம் நன்றி தேங்க்யூ சண்டே அன்னைக்கு இந்த ஒரு ரொம்ப எங்களுக்கு ரொம்ப முக்கியமான நாளில் நீங்களும் ஒன்றா இணைஞ்சுக்கிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அகரம் பற்றி மறுபடியும் இன்னும் இன்ஃபர்மேஷன்ஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா ஏஜிஏஆர்ஏஎம் ஏஜிஏஆர்ஏஎம் டாட் ஐஎன் அதுதான் எங்களோடய வெப்சைட்டு ஸோ அதில் இதில் இதில் ஆர்வமாக இருக்கிறவங்க இதே கன்சர்ன்ஸ் இருக்கிறவங்க கண்டிப்பாக அதில் இணைஞ்சிக்கலாம் மறுபடியும் இங்கே எல்லோருக்கும் மனமார்ந்த மனமார்ந்த நன்றிகள் தேங்க் யூ தேங்க்யூ அப்படியே hey, போலாம் hey, hey, hey. sir yes last last okay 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 thanks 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 thank <laughs> Gracias.